இந்த உத்தரபாக்கியம் இல்லாதவங்க இந்த இறைவன இடத்துல திரு இந்த சுவாமியினுடைய சன்னிதானம் வந்து இந்த சுவாமியை சேவிச்சவங்களுக்கு குழந்தை செல்வம் உண்டு. இந்த இடத்துல ஒரு மண் பிரசாதம்னு ஒன்று கொடுப்போம். அந்த காலத்தில் வந்து இங்கே இருந்த ஒரு பெரியம்மா வந்து அப்போ அந்த மண்ணை குழைச்சி தான் அந்த நெத்தியில் வைப்பாங்களாம். இந்த தொழில் விருத்தி அப்படின்னு இந்த இறைவனாண்ட விண்ணப்பம் வச்சுட்டு போனால் அது உத்தமமாகும். மூணு தெய்வ நடமாட்டங்கள் உண்டு. நம்ம பண்ணுற பூச காலத்தை விட இங்கே மூணு சித்தர்கள் நடமாட்டம் உண்டு. சாமிக்காக கட்டின கோயில் அது. சாமியை எடுத்து அதில் வைக்கலான்னு பார்த்தா பிரதிஷ்டை பண்ணால் சாமி உத்தரவு கொடுக்கல.
என்னப்பனல்லவா என் தாயுமல்லவா, என்னப்பனல்லவா என் தாயுமல்லவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பனல்லவா என் தாயுமல்லவா, நீ என்னப்பனல்லவா நின் தாயுமல்லவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா.
ஓம் நம சிவாய. அருள்மிகு ஸ்ரீ மரகதம்பிகை உடனுடைய ஸ்ரீ மகாலிங்கர் சுவாமி திருவடி சந்நிதி இது. சுவாமி பழம்பெருமூர்த்தி. சுவாமியினுடைய வழிபாடு இல்லாமல் பொதாரிலே அடைஞ்சு கிடந்தார். இந்த சுவாமி வந்து இந்த நானுடி பைபாஸ் எதிரில் வருவே இந்த பக்தருங்களுக்கு பார்வைக்கு போகிறார் சுவாமி. இந்த பார்வைக்கு போனோடனே சுவாமி வந்து இப்படி பொதாரில் இருக்கிறாரு, அவர் வழிபாடு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு எல்லா பக்தர்களும் வந்து அவங்களோட உடல் உழைப்பை கொடுத்து இந்த இறைவனை இந்த ஆலயமாக உருவாக்கி இந்த வழிபாடு கொண்டுன்னு வந்தவங்க இந்த வழிபோக்கு பக்தருங்களே போய் சேரும்.
சுவாமி வழிபாடு இல்லாமல் இந்த ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகள் மட்டும்தான் இந்த வழிபாடு பூச காலத்தில் இருக்கிறார். இந்த பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வரும்போது இங்கே தண்ணி கிடையாது, லைட்டு வசதி கிடையாது, உட்கார இடம் கிடையாது, தங்கறதுக்கு ஒரு நிழல் செட்டு கூட கிடையாது. இந்த ரோடு ரன்னிங் ஆக ரன்னிங் ஆகுங்க இந்த வெய்போக்கு பத்திரங்க இந்த வெய்ய சாலையாக போகும் போதெல்லாம் சுவாமிக்கு ஏதாவது ஒரு தர்மகாரியம் பண்ணணும்னு சொல்லி அவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய தர்மகாரியத்தையால் தான் அந்த ஆலயம் இப்படி உயர்ந்து நிற்கிறார் சுவாமி. பன்னிரெண்டு ஆண்டுங்களில் ஒரு பூ ஒரு கால பூச காலத்தில் இந்த சாமி வழிபாடு ஆலயத்தில் இருக்கிறார். எந்த நேரம் இந்த திருக்கோயிலில் இந்த பத்திரங்க மூலியமாக வந்து இந்த தீபம் அணையாமல் இருக்கிறது இந்த வைப்போக்கு பத்திரங்களே சேரும். எந்த விசேஷமானாலும் இந்த வைப்போக்கு பத்திரங்களுடைய உழைப்பும் வேர்வையும் கொண்டு தான் இந்த ஆலயம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நான் என்னுடைய பேர் திருநாவுக்கரசு, மூன்றாங்கட்டிலேருந்து இங்கே இந்த கோயிலுக்கு வந்து பதிமூணு வருஷம் ஆகுது. இந்த இறைவனுக்கு வந்து நான் வந்து அச்சகரம் கிடையாது, ஐயரம் கிடையாது, ஆனால் ஒரு அடியாராக இருந்து இந்த இறைவனுக்கு வந்து வழுக்கேற்றுறேன் இந்த சுவாமிக்கு. இந்த வைப்போக்கு பத்திரம் மூலிமா இந்த ஆலயத்தை வழிபாடு கொண்டுன்னு போகிறது எல்லாமே இந்த வைப்போக்கு பத்திரங்களை தான் போய் சேரும். சுவாமி கிட்ட மூணு சிறப்புங்கள் உண்டு. இதை நீங்கள் ரொம்ப நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த உத்தரபாய்க்கை இல்லாதவங்க இந்த இறைவன இடத்துல திரு இந்த சுவாமியினுடைய சன்னிதானம் வந்து இந்த சுவாமியை சேவிச்சவங்களுக்கு குழந்தை செல்வம் உண்டு. இரண்டாவது, நோய் அவதியால் இருக்கிறவங்க இந்த இறைவனை வழிபட்டால் இந்த இடத்துல அந்த நோயிலிருந்து விலகிக்கலாம். இந்த இடத்துல ஒரு மண் பிரசாதம்னு ஒன்று கொடுப்போம். அந்த காலத்தில் வந்து இங்கே இருந்த ஒரு பெரியம்மா வந்து அப்போ அந்த மண்ணை குழைச்சி தான் அந்த நெத்தியில் வைப்பாங்களாம். அது குணமாகன்றது பெரியவங்க. அது ஒருத்தர் கனவுல போய் சொல்லி அதுக்கப்புறமா இங்கே யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா இந்த பக்கத்தில் இருக்கிற அந்த வேப்ப மரத்தடியிலேருந்து அந்த மண் எடுத்து கொடுத்து அனுப்புவோம். அந்த மண்ணை வந்து நெத்தியில் வச்சா அந்த உடம்பு நோய் குணமாகும். இந்த இறைவன் இடத்துல இந்த இந்த ரெண்டு சிறப்பு உண்டு. மூன்றாவது, இந்த தொழில் விருத்தி அடிக்கணும் இந்த இறைவனாண்ட விண்ணப்பம் வச்சுட்டு போனால் அது உத்தமமாகும். இந்த இறைவன்கிட்ட மூணு சிறப்பங்கள் உண்டு, மூணு தெய்வ நடமாட்டங்கள் உண்டு. நம்ம பண்ணுற பூச காலத்தை விட இங்கே மூணு சித்தர்கள் நடமாட்டம் உண்டு. அப்போ அந்த மூணு சித்தர்களினுடைய நடமாட்டம் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டேன்னா, அவர் வர நேரத்தில் சுவாமியினுடைய திருமேனிலேருந்து புஷ்பம் விழும். அப்பயே தெரிஞ்சுக்கலாம் சுவாமி இந்த இடத்துக்கு வந்துக்கிறாரு. ஒவ்வொரு காலத்துக்கும் ஒரு ஜாமத்துக்கும் இங்கே பூஜை நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த சுவாமியினுடைய உண்மையான பேர் யாருக்குமே தெரியாது. இது ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷன்றாங்க, ஆயிரத்தி ஐநூறு வருஷன்றாங்க, எதுவுமே கணிக்க முடியாது. பழம்பேர் மூர்த்தி சுவாமி. சுவாமி இங்கே வந்து காட்சி கொடுக்கிறது தவக்கோலத்தில் காட்சி கொடுக்குறார். இந்த ஆவுடையார் கணக்கு பார்த்தீங்கன்னா தவக்கோலத்தில் காட்சி கொடுப்பார். இதுதான் இந்த கோயில். சுவாமியினுடைய உண்மையான பேர் யாருக்குமே தெரியாது. தற்செயலாக அந்த வந்து ஒரு மகான் வந்து சொன்னார், இந்த பேர் நல்லா இல்லை, ஆளுக்கு ஒரு பேர் வச்சுருந்தாங்க. இந்த ஊர் வந்து மலையம்பக்கமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு மா என்று எழுத்தை வச்சு மகாலிங்கேஸ்வரன் என்ற பேர் வைக்கலான்னு சொல்லிட்டு இந்த சாமிக்கு பேர் வச்சுக்கிறாங்க. இப்போதைக்கு இந்த பேர் மட்டும்தான் இங்கே இருக்குது. ப அவர் உண்மையான பேர் யாருக்குமே தெரியாது. இந்த இடத்துல பிரதோஷ காலம் நடக்கும். அப்போது இந்த இடத்துல இந்த பிரதோஷ காலம் நடக்கும்போது இந்த பக்தருங்கள்லாம் வந்து இந்த நாலு முப்பதுலேருந்து ஆறு ஆறு மணிக்குள்ளே இந்த இறைவனை தரிசனிக்க ஆரம்ப காலத்தில் பத்து பேர் பாஞ்சு பேர் தான் நாங்கள் இருந்தோம். இன்றைக்கி எங்களுக்கே எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது. இந்த இடத்துல இந்த இறைவனை தரிசனம் பண்ணால் இவ்வளோ பக்தர்கள் வராங்கன்னு சொன்னாங்கன்னா அந்த மூணு தெய்வ நடமாட்டனுடைய சக்தி தான் அந்த பக்தர்களை ஏற்றுன்னு வந்து இந்த ஆலயத்தை உருவாக்கி வச்சவங்களை அந்த மூணு தெய்வத்தினுடைய அணுகுமுறை சக்தி கொண்டு தான் இந்த பத்திரம் மூலிமா இந்த வழிபாடு உள்ளது. குடிக்க தண்ணி இல்லாமல் இருக்கும்போது வழிபோக்கு பத்திரம் மூலிமா சொல்லி இந்த ஆலயத்தில் தண்ணி வசதி ரெடி பண்ணி கொடுத்தாங்க, கரண்ட்டு வசதி ரெடி பண்ணி கொடுத்தாங்க, ஷீட்டு போட்டு கொடுத்தாங்க. இந்த ஆலயத்தில் எப்போ வந்தாலும் பக்தர்களுக்கு வசதியாக வேணும்னா அங்கங்கே ஃபேன் போட்டு கொடுத்தாங்க. எல்லாமே இந்த வழிபோக்கு பத்திரம் மூலிமா இந்த ஆலயம் இருந்திருக்குது. பக்கத்தில் கட்டியிருக்கிற திருக்கோயில் வந்து இந்த ஊர் பகுதியை சேர்ந்தவர் நிர்வாகி, அவர் பேர் வீர வீரன் பேர். சுவாமியை வந்து சாமிக்காக கட்டின கோயில் அது. சாமியை எடுத்து அதில் வைக்கலான்னு பார்த்தா பிரதிஷ்டை பண்ணால் சாமி உத்தரவு கொடுக்கல. அதனால் கோயில் கட்டி அப்படியே இருக்குதுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சுவாமி விநாயகர் சிலை வச்சு பிரதிஷ்டை பண்ணி அதில் கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம். சுவாமி இங்கே தவகோலத்திலேருந்து கற்கோயிலில் கட்டணும்னு சாமி தவத்தில் இருக்கிறாரு. இன்னும் ஒரு ரெண்டு ஆண்டுகளில் வந்து இந்த கற்கோயிலை கா ஆலயமாக கட்டி ஏந்தருளிக்க போகிறேன்னு சாமி வந்து உத்தரவு கொடுத்துக்கிறாரு. பத்திரம் மூலியமாக அந்த ஆலயம் ஏந்தருளிக்கணும் ஒரு நம்பிக்கையில் இந்த வித்த விண்ணப்பம் வைக்கிறேங்க. இந்த இடத்துல சாமி மட்டும் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அம்பாள் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு வழிபோக்கு பக்தர் வந்து அம்பாளை ச சிலை செஞ்சு கொடுத்தாரு. அப்போ அம்பாளுக்கு வந்து அப்போது சாமி மட்டும் இருக்கும்போது ஒரு மரத்தை வச்சு வழிபாடு பண்ணியிருந்தோம். அந்த மரத்தினுடைய சாஞ்சி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இந்த புயல் ஏற்பட்டு அந்த மரம் சாஞ்சு போச்சு. அந்த ம ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பிரஸ் அம்பாளை பிரதிஷ்டை பண்ணும்போது அந்த மரத்தினுடைய பேர் கொண்டு மரகதம்பிகை அப்படின்னு அந்த மரகதம்பிகைன்னு சாத்தி அந்த பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணோம். தனி சந்நிதி அந்த அம்பாள் மரகதம்பிகை. அவர் வந்து கால பைரவர் நாகரிகம். இந்த சுற்றி சாமியினுடைய சந்நிதியில் சுற்றி இத்தனை மூர்த்திகளை இங்கே அமைச்சு இந்த வழிபாடு நடந்துட்டு இருக்குது. நீங்கள் வரும்போது எப்பவுமே இந்த திருக்கோயிலுக்கு இந்த எண்ணெய் எடுத்துன்னு வரணும்னு பத்திரக்கிட்ட நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன். ஒரு வழுக்கு இந்த திருக்கோயிலில் வழுக்கு அணையாமல் இருந்தால் அவங்களுடைய துன்பம், சங்கடம், வறுமை இது மூன்றும் தீர்க்கும். எத்தனை கோயிலுக்கு எவ்வளோ போய் நம்ம அபிஷேகம் பண்ணால் நம்ம ந நல்லா இருப்போம், இந்த பால் அபிஷேகம் பண்ணலாம், தயிர் பண்ணலாம், இளநீர் பண்ணலாம், அது எல்லாமே வழக்கமாக உண்டு. ஒரு குடும்பத்தில் இருக்கிற சங்கடங்கள், துன்பங்கள், சங்கடம் எல்லாமே தீர்க்கறதுக்கு, ஒரு நோய் தீர்க்கறதுக்கு மூலாதாரமே ஒரு கோயிலில் போய் எண்ணெய் வாங்கி கொடுத்து அந்த தீபம் வழுக்கு ஏற்றினா நம்ம குடும்பத்தில் இருக்கிற துன்பங்கள் சங்கடங்கள்லாம் தீர்க்கும். எப்போ வந்தாலும் அந்த இறைவனை தரிசனம் வைக்கும் போது வழுக்கு ஏற்றத்துக்கு எண்ணெய் வாங்கி வந்து கொடுங்க. இந்த வெய்வோக்கு பக்தர்கள் வந்து சுழம்பாக வளர்ந்த லிங்கமானு கேட்பாங்க. இது சுழம்பாக வந்த லிங்கம் கிடையாது. ஆலய வழிபாடு இல்லாமல் பல மூர்த்தி அது இருக்கிறாரு. அது இடத்துனா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிய வரும். ஒரு காலகட்டத்தில் ராஜா காலத்தில் இந்த சுவாமியை வழிபட்டதான்றது சொல்கிறாங்க. கோயிலாக தான் இருந்திருக்கு. கோயிலாக இருந்து பழைய பொருளை பின்னமாகி பூமிக்குள்ளே இருக்குது. அதை இடைக்க வேண்டாம், தோண்ட வேண்டாம்னு விட்டுட்டாங்க. இந்த பைபாஸ் எதிரில் வருவே தான் சுவாமி வந்து இப்படி லிங்கமாக இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த பொதாரில் இருந்து வெளிச்சத்துக்கு கொண்டுன்னு வராங்க. வெளிச்சத்துக்கு அந்த பொதாரெலாம் சுத்தம் பண்ணி ஒரு ஒத்தகல் சேவரி சீட்டை போட்டு சுவாமியை வந்து வழிபாடு கொண்டு வராங்க. சோழர் மன்னர் காலத்துலேயே ராஜா கால எந்த காலத்தில் கட்டினான்றது நம்மளால் கணிக்க முடியாது. ஆனால் கோயிலாக இருந்தது மட்டும் உத்தமம். இந்த கோயிலாக இருந்து வழிபாடு பதினஞ்சு போய் இருந்திருந்ததுனால பழைய பொருள்லாம் பூமிக்குள்ளேயே அடைஞ்சிருக்கு. அதை தோண்ட வேணான்னு விட்டுட்டோம். சுவாமி வந்து வழிபாட்டில் அந்த ஒரு காலகட்டத்தில் மக்கள் வழிபாட்டுக்குன்னு உண்மை. சுழம்பாக வந்த லிங்கம் கிடையாது, அது வதந்தி.
பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நின்னாழ்ந்த கருணையே ஏழை அறிவேனோ, நின்னாழ்ந்த கருணையே ஏழை அறிவேனோ. ஆ.